சிவா இருந்துட்டு அம்மா மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது சிந்து இல்ல பெரியம்மா, பைரவி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு இங்க மகா ஷாக் ஆகுறாங்க. அப்பனா என் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது நீதானாடி? என்ன போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ்கார்கிட்ட அடி வாங்க வச்சுட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன்னு அடிக்க போறாங்க. உடனேவும் அன்னபூர்ணி, என்ன மகா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனேவும் இங்க பாருங்கக்கா, என்ன அடி வாங்க வச்ச இவ என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சிந்து இருந்துட்டு, அன்னைக்கு தான் நானே உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன்ல அத்தை, என் ப- தங்கச்சி எதுக்கு உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், அவ ஏதோ தெரியாம பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சிவா இருந்துட்டு, என்னம்மா அன்னைக்கு தான் சிந்து உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால்ல, அவ செய்யாத தப்புக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டா, இப்ப அவ தங்கச்சி தான் அந்த தப்பை பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. பைரவி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னா முதல்ல நீங்க சிந்து கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணுமா, சிந்து கிட்ட மன்னிப்பு கேளுங்க, பைரவி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. உடனே என்ன சிவா சொல்ற, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் சிந்து கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அன்னைக்கு சிந்து எந்த தப்புமே பண்ணல, ஆனா அவளை காலை விழு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொன்னீங்க, அவளும் செஞ்சா அவ தங்கச்சிக்காக, இப்ப எதுக்கு பைரவி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்கறாங்க. இந்த பைரவியை நான் சும்மா விட மாட்டேன், நீயும் இவங்கெல்லாம் சாதகமா தானே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மகா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.